Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். இட்லி பொடி நிறையா பேருக்கு உங்களுக்கு செய்ய தெரியும். செய்ய தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செய்ய தெரிஞ்சவங்களுக்கும் இதில் நான் சின்ன சின்ன டிப்ஸு கூட சொல்லி இருப்பேங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப்பு கடலைப்பருப்புங்க. நீங்கள் டம்ளரால் எடுத்தாலும் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. கப்பு டம்ளர் எதுனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த ரேஷியோலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு பாருங்கள் எப்படி நல்லா கலர் மாறிடுச்சுன்ட்டு. நீங்கள் வந்து கை வந்து விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது உளுத்தம்பருப்பு 1.5 கப்புங்க. நான் எடுத்த அந்த கப்பால் அரை கப்பு கடலைப்பருப்பு, 1.5 கப்பு உளுத்தம்பருப்பு, அதையும் போட்டு வறுத்துக்கிறேங்க. சின்ன கடாயாக இருந்தானாக்கா பாதியாக போட்டு வறுத்துக்கோங்க. இதையும் கைவிடாமல் நல்லா செவக்க வறுத்துருங்க. செவக்க வறுத்துட்டா தான் உங்களுக்கு பொடியும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டும் போகாதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துருங்க. இப்போது அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்காங்க. இதுக்கு கருப்பு எள் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் கருப்பு எள்ளை யூஸ் பண்ணிக்கோங்க. கிடைக்காத பட்சத்துக்கு வெள்ளை எள்ளை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா பொரியணுங்க. இதை மட்டும் பொரியாமல் மட்டும் எடுத்துடாதீங்க. அப்படி எடுத்தானாக்கா உங்களுக்கு வண்டு விழுந்துடும். அதனால் இப்படி நல்லா படபடபடன்னு பொரியுது பாருங்கள். அப்படி நல்லா பொரித்து எடுத்துருங்க. நீங்கள் கருகிடும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இதோட கலரே வந்து கருப்பு தான். அதனால் நீங்கள் கருகிடும்னு நினச்சிருந்தா அந்த படபடப்பு போன பிறகு கம்மியான பிறகு எடுத்து அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் போன பிறகு அதையும் போட்டு நல்லா இப்படி வெறும் கடாயிலேயே வறுத்துக்கோங்க. நல்லா அந்த ஈரப்பதம் போன பிறகு ஒரு 20-30 மிளகாய் இருக்குங்க. நான் ஒரு 30 மிளகா போட்டிருக்கேன். காரம் ஜாஸ்தியாக இருக்கும்போது தான் இது நல்லாயிருக்கும். ஏன்னா பொடியை வந்து நம்ம இட்லி பொடியை வந்து எண்ணெய் ஊற்றி தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிடுவோம். அதனால் அந்த எண்ணெய் ஊற்றும் போது காரம் உங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த இதுக்கு நீங்கள் இவ்வளோ மிளகாயே எடுத்துக்கோங்க. லேசாக அது வறுப்பட்ட பிறகு அதையும் எடுத்து நான் ஆற வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு கட்டி பூண்டு, அதை நான் தோலோடையே லேசாக இப்படி தட்டிக்கிட்டேன். அதையும் போட்டு அந்த கடாயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். தோல் நீங்கள் உரிக்க தேவையில்லையே. லைட்டாக இது நம்ம பொரித்த பிறகு மேலாப்பில் அந்த திக்கான தோல் வந்தால் அதை எடுங்க. சும்மா லேசாக ஒட்டிகிட்ருக்க தோலெல்லாம் எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. அதையும் எடுத்து தனியாக ஆற வச்சுக்கோங்க.
ஏன்னா அரைக்கும்போது நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு தான் அரைக்க போகிறோம். இப்படி நீங்கள் பண்ணும்போது தான் இட்லி பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் எடுத்து தனித்தனியாக தான் இப்படி நான் வச்சுருக்கேன். ஒரே பிளேட்டில் போட்டாலும் தனித்தனியாக வச்சுருக்கேன். இப்போது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள், மிளகா எல்லாமே நல்லாவே ஆறிடுச்சு. இப்படி நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இல்லைனாக்கா இந்த இட்லி பொடி வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. பூண்டு பாருங்கள், இப்படி மேலாப்பில் திக்காக இருக்கிறத மட்டும் அப்படியே எடுத்துடுறேன். வராததை கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டாம், பரவாயில்ல, இருக்கிறதுனால ஒன்றும் டேஸ்ட் உங்களுக்கு கம்மியாகாது. இப்போ நான் மிக்சி ஜாரில் வரமிளகா மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதனால் அதை ஃபஸ்ட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். முதல்ல கருவேப்பிள்ளையும் மிளகாயும் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன்.
உங்களுக்கு காஷ்மீரி மிளகாயும் வேணும்னா கலருக்கு அது கொஞ்சம் ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வந்திருக்கேன். லைட்டாக திப்பி திப்பியாக தான் இருக்குது. இப்போ அதே மிக்சி ஜார்லேயே உளுந்து, கடலைப்பருப்பு, எள் மூணையும் சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். ஒன்று ஃபைனாக ஒன்று கொர கொரன்னு இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாம் சேர்த்தே போட்டுடுங்க. ஆனால் கண்டிப்பாக நல்லா மட்டும் ஆற விட்டுடுங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போது பூண்டு உப்பும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். உப்பு வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பூண்டையும் அதிலே சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். நல்லா ஓரளவுக்கு ரவாவை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இட்லி பொடி இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். பெரிய ரவை இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. அதை விட ஃபைனாக அரைச்சானாக்கா இட்லி பொடி மாவு மாதிரி இருக்குங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ரவை அளவில் வேணுமா, இல்லை அதை விட இன்னும் வந்து கொர கொரனும் அரைச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போது இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது இட்லி பொடினாக்கா கண்டிப்பாக நல்லெண்ணெயோடு தாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பரட்டி சாப்பிட்டானாக்கா அட்டகாசமாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த இட்லி பொடி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.